நமது பாரம்பரிய மருத்துவமும் கலையுமான வர்மக்கலை வகுப்புகள் நாமக்கல்லில் ஏப்ரல் பனிரெண்டு, பதினான்கு இந்த இரண்டு தேதியில் நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு நமக்கு வரும் நோய்களை வர்மக்கலை மூலம் நாமே எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்ற நுட்பத்தை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
வணக்கம் மேடம். இப்போ நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற உணவு முறைகள் இருக்குது இல்லையா, அந்த பழக்க வழக்கங்களை இப்போ மாற்றலாம். மாற்றி மா நிறைய பேர் மாறிட்டு இருக்கிறாங்க. எனக்கு வந்து அது ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டுக்கு பதில் பல்பொடி இருக்குது இல்லையா, அதில் நமக்கு சிம்பிளாக எப்படி அதை தயார் பண்ணலானோ அதை யூஸ் பண்ணலாங்கிறதையும் சொல்லுங்கள். அதை நம்ம மக்கள் பயனடைவாங்க இல்லையா?
அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் மூலிகை மையத்தில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு பல்பொடி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் பல்பொடி வீட்டிலே நீங்கள் வந்து தயார் பண்ணணும் அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா இப்போது சீத்தாப்பழ இலை, கொய்யா இலை, கருவேலம்பட்டை, அது கூட பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த கிராம்பு இது எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி கூட நம்ம பல்பொடியாக தயார் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நெல் உமி இருக்கு இல்லைங்களா, நெல் உமி கொஞ்சம் கல்லுப்பு, அது கூட பார்த்திங்கன்னா இந்த நொணா, கிராமங்களில் பார்த்திங்கன்னா நொணா பிஞ்செல்லாம் இருக்கும், நொணா பிஞ்சு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு தனித்தனியாக வறுத்துட்டு கூட நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி அது கூட கிராம்பு மிக்ஸ் பண்ணி பல்பொடியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பல்பொடி தயார் பண்ணுறதுக்கு நிறைய முறைகள் இருக்குங்க. இப்போது வீட்டுக்கு அப்படின்னா ஒரு நாலஞ்சு பொருள் மட்டும் போட்டு நம்ம தயார் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இல்லை என்னால் பல்பொடியுமே தயார் பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கனாலும் நீங்கள் வெறும் வேப்பங்குச்சி மட்டும் போட்டு கூட பல் விளக்கிக்கலாம். இல்லை ஆளு விழுது, கருவேலங்குச்சி, இது மாதிரி எதை ஒன்று நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பேஸ்ட்டை தவிர நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணலாமா?
கையில் விளக்கிக்கலாம். நீங்கள் கையில் வளர்க்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பல் வந்து மாவு பொருள் தான்.
கையில் விளக்கு.
அது நீங்கள் ப்ரெஷ்ஷு போட்டிங்கன்னா அந்த ப்ரெஷ்ஷோட அழுத்தத்தை தாங்கக்கூடிய தன்மைக்கு நம்ம பல்லோட அமைப்பு இருக்காது. அப்போ பல்லில் இருக்கக்கூடிய எனாமல் போயிடும். ரெண்டாவது ஈருக்கும் பல்லுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப குறைஞ்சிரும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் பல்லு விளக்கி எனக்கு பழகிடுச்சு, கையில் விளக்குனா விளக்குன மாதிரியே இல்லை அப்படின்றாங்க. அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பழகிடும்.
இல்லைங்க, இது பழகிடும். நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் பழக்கும்போது உங்களுக்கு வந்து பல் விளக்குறது, நீங்கள் பல்பொடியில் வளர்க்குனா கூட அந்த நான் ஒரு விரலில் வளர்க்கும் போதும் அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த விரலில் பல் வளர்க்கும் போது உங்களுக்கு ஜீரணம் வந்து நல்லா கிடைக்கும். ஜீரண சுரபிகள் எல்லாமே இந்த விரலில் நிறைய இருக்குது. ஒரு குழந்தைகிட்ட வந்து பல்பொடி கொட்டிட்டு நீங்கள் பல் விளக்க சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து இந்த விரல் எடுத்து அதுவாக அழகாக வளர்க்கும். இது வந்து இயற்கையாக அமைஞ்சது உடல் அமைப்பு. அதனால் நீங்கள் கையில் வளர்க்குறது பெஸ்ட்டுங்க.
காலையில் டீ சாப்பிட்றாங்களே மேடம், டீக்கு பதிலாக மாற்று ஏற்பாடு என்ன இருக்குது?
இது பார்த்திங்கன்னா டீ காஃபி அப்படிங்கிறது இன்றைக்கி டீ வந்து உடம்பை வந்து சூடுபடுத்தக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நரம்பை வந்து வீக்னஸ் பண்ணக்கூடிய தன்மை டீ தூளில் நிறைய இருக்குது. அதாவது டீ அப்படிங்கிறது மலைப்பகுதியில் இருக்கிறவங்க அந்த உடம்பை வந்து சூடாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த டீயை வந்து எடுத்துக்கிட்டாங்க.
டீயில் துவர்ப்பு நிறைய இருக்குது. நல்ல விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா துவர்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இந்த டீ பார்த்திங்கன்னா வர டீயாக அந்த இலையில வந்து வேறு எந்த நம்ம ஒரு கஃபைனோ இல்லை வந்து நிறைய ஒரு கெமிக்கலோ கலரிங்கோ எதையும் ஆட் பண்ணாமல் ஒரு சுத்தமான ஒரு டீ தூளை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓவர் பீடிங் போகிறத அதை அரெஸ்ட் பண்ணும். ரெண்டாக பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நிறையா அப்போ வந்து லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக கூட பார்த்திங்கன்னா அந்த டீ தான் யூஸ் பண்ணாங்க. அதில் துவர்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் அந்த டீயில் வந்து இப்போ இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரகம் டீ எதுவும் நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல. அதனால் நம்ம டீயை தவிர்த்துட்டு பாலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய சிந்து பால் இல்லை பாக்கெட் பால் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நிறைய அதில் என்னென்ன கெமிக்கல் இருக்குது அப்படிங்கிற நிறைய இன்றைக்கி மீடியா வந்து அதை பற்றின அவேர்னஸ் கொடுத்துட்டு தான் இருக்குங்க. அதனால் அந்த பால், டீ தூள் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு, அஸ்கா சக்கரை இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ இருக்குது. இந்த செம்பருத்தி பூ வந்து கொதிக்க வச்சு அது கூட வந்து கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டு செம்பருத்தி டீயாக எடுத்துக்கலாம். இல்லை சுக்குமல்லி காப்பி அதை போட்டு குடிக்கலாம். அது வந்து நம்ம நம்ம யோகம் பார்த்திங்கன்னா திரிகரம் டீயாகவும் கொடுக்குறாங்க. இது நீங்கள் வீட்டிலேயே சுக்குமல்லி காப்பி பழ அப்படிங்கிற பழக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அந்த சுக்குமல்லி காப்பியை பனங்கருப்பட்டி இல்லை நாட்டு சக்கரை போட்டு அதை எடுத்துக்கலாம். வீட்டிலே பார்த்திங்கன்னா ஜென்ரலாக மாதுளை இலை, கொய்யா இலை, மா இலை, ஒரு வெத்தலை இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சு வடித்து அந்த டீயாவும் நம்ம வந்து அதையும் எடுத்துக்கலாம். அது நல்ல சுவையாகவும் இருக்கும், துவர்ப்பு சத்தும் உடம்புக்கு நிறைய கிடைக்கும், ஹீமோகுளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்.
எடுத்துக்கலாம்.
இது மாதிரி வந்து டீயும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். காஃபிக்கு பார்த்திங்கன்னா தேத்தாங்கொட்டை காஃபி, நீங்கள் தேத்தாங்கொட்டையை வாங்கிட்டு வந்து அந்த பாலில் வேக வச்சு காய வச்சுட்டு அதை வறுத்து வறுத்து பொடி பண்ணிவிட்டு நீங்கள் காஃபி எப்படி சாப்பிட்றீங்களோ அதே ஒரிஜினல் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு வந்து அந்த தேத்தாங்கொட்டை காஃபி எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா தேராத பிள்ளைக்கு தேத்தாங்கொட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சித்தால சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உடம்பு வந்து தேற்றக்கூடிய தன்மை வந்து அந்த தேத்தாங்கொட்டைக்கு இருக்குது.
பாலே யூஸ் பண்ண வேணாம்னு சொல்
பால் வந்து நாட்டு மாட்டு பாலாக இருந்தால் பெஸ்ட்டுங்க.
பெஸ்ட்டு.
உங்களுக்கு நாட்டு மாட்டு பால் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பாலை தவிர்த்துட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ராவாக எடுத்துக்கிறது பெஸ்ட்டு.
ஓகே, இப்போ அடுத்தது சர்க்கரை. அதுக்கு தான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க சொல்லியாச்சு. உப்பு இருக்கு இல்லைங்களா? உப்புக்கு பதில் மாற்று ஏற்பாடு என்ன இருக்குது?
உப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு நீங்கள் கடல்லேருந்து எடுத்து பயன்படுத்தக்கூடிய உப்பு வந்து எந்த விதத்துலையும் நமக்கு கெடுதல் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இப்போ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிளை கொண்டு வந்து உப்பை வந்து பாலிஷ் பண்ணாமல் கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே மூட்டையில் கொண்டு வந்து விற்பாங்க. அந்த உப்பு நம்ம உடம்புக்கு நிறைய நல்லதான் பண்ணும். ஏன்னா இன்றைக்கி நிலங்கள் நிலத்தில் வாழ்கிறத விட கடலில் வாழ்கிற உயிரினங்கள் அதிகம். அந்தளவுக்கு கடல் தண்ணிக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. உடம்பை வந்து நல்லா வச்சுக்கக்கூடிய தன்மை, உமிழ்நீரை சுரக்க வைக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா உப்புக்கு இருக்குது. அந்த உப்பை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே பாலிஷ் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்து உப்பு நிறைய இருக்குது. இன்றைக்கி உப்புச்சத்து அதிகமாகி போய் கால் வீக்கம் வர்றவங்க, கிட்னி பிரச்சனை இருக்கவங்க, ஸ்கின் பிரச்சனை இருக்கவங்களாம் இந்து உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இன்னமும் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா உடம்ப பார்த்துக்கணும் அப்படின்னு அக்கறை இருக்குங்க, உப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்து உப்பு, கல் உப்பு, பிளாக் சால்ட் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட முருங்கைக்கீரை, சங்கநிலை இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி நம்ம வந்து அந்த உப்பையும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம். உப்பு
அது மாதிரி பயன்படுத்தும் போது உங்களுக்கு உப்புனால் வர எந்த தொந்தரவும் வராது.
வராது. புளி புளி சாப்பிடக்கூடாதா மேடம்?
புளி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது இல்லைங்க, புளிப்பும் உடம்புக்கு தேவை.
புளி வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா தான் அசிடிட்டி வந்து கொண்டு வரும். எந்த சுவையுமே அளவுக்கு அதிகமாக போனால் தான் தொந்தரவாக தவிர கெடுதல்லாம் பண்ணாதது. அப்படி வந்து நீங்கள் ரொம்ப எனக்கு புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க அசிடிட்டி ஃபார்ம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா புளிக்கு பதிலாக நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் நிறையா யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து நெல்லிக்காய் நிறைய யூஸ் பண்ணலாம், தக்காளி யூஸ் பண்ணலாம். இது மாதிரி புளிப்புக்கு வந்து மாற்றி இது மாதிரி நம்ம உணவுக்குள்ள வந்து மாற்றி.
வினிகர் எதனால் அது யூஸ் பண்ணலாமா?
வினிகர் வந்து நீங்கள் எப்படி எடுக்கிறாங்க மேடம்? அது கூட கெமிக்கல் கலக்காமல் வினிகர் எடுக்கிறது இல்லை இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக எவ்வளவோ கிடைக்கிது, அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் செயற்கைக்கு போகிறீங்க?
சோப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே மேடம், சோப்புக்கு பதில் மாற்று ஏற்பாடு என்ன இருக்குது?
அதாவது சோப்பு பார்த்திங்கன்னா சோப்பை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இல்லைங்க. அந்த சோப்பு பயன்படுத்தும் போது உங்களுக்கு சோப்பில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் வந்து உங்களுக்கு உடம்பு வந்து வறட்சி தன்மைக்கு கொண்டு வந்துடும். இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெரிய ஒரு சுவாச மண்டலம், கழிவு நீக்க மண்டலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தோல் தான். அந்த தோலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவாரங்களுமே உங்களுக்கு சுவாசிக்கும். ரெண்டாவது வேர்வை மூலிமா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நிறைய வெளியில் போகும். நீங்கள் சோப்பு போடுறீங்க அப்படிங்கிறப்போ அந்த துவாரங்கள் வந்து அடைச்சிரும். ரெண்டாவது உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய எண்ணெய் தன்மை மாய்ஸ்சரைசிங் அதை எடுத்துரும். அதை எடுக்கிறப்ப ஸ்கின் வந்து வறட்சி ஆகும். உங்களுக்கு வெளியில் வந்து தோல் வந்து வறட்சி ஆகுது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு உள்ளுறுப்புகள் வறட்சி ஆகும். இப்போ உங்களுக்கு இன்சுலின் வந்து கரெக்டாக சுரக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கணையம் வந்து அதோட தன்மையில் இருந்தால் மட்டும்தான் அது வேலை செய்யும். இப்போ இந்த இடத்துல ஃபேன் இல்லாமல் நம்மளால் உட்கார முடியல இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு காற்று வந்து உடம்புக்கு தேவைப்படுது. அந்த காற்றை சுவாசித்து கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த அந்த உள்ளுறுப்புகளுக்கு தேவையான எனர்ஜியை, ஈரத்தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம தோலுக்கு இருக்குது. ஆக தோல் வந்து உங்களுக்கு வறட்சி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கெமிக்கல் இல்லாமல் சீகக்காய், பாசிப்பயிறு, அரப்பு, வெந்தயம் இது மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு குளியல் பொடியாவோ இல்லை நீங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு பாசிப்பயிறு அரைச்சோ ஏதோ ஒன்று கெமிக்கல் போடாமல் இயற்கை முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உடம்புக்கும் சரி தலைக்கும் சரி. ரெண்டாவது அந்த கெமிக்கல் வந்து நீங்கள் வெளியில் போகுது அப்படிங்கிறப்போ அது மண்ணையும் பாதிக்கும். நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த செடிகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள் இது எல்லாத்தையுமே பாதிக்கும். மண்புழு உற்பத்தியே இன்றைக்கி இல்லாமல் போயிடும். நீங்கள் கெமிக்கல் நிறைய பயன்படுத்துகிறப்போ நம்ம சுற்றிலும் மண்புழு உற்பத்தி இல்லாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ரசாயனம் இல்லாமல் சோப்பு, ஷாம்பு இது மாதிரி கெமிக்கல் வந்து இல்லாமல் நீங்கள் இயற்கையாக பயன்படுத்துறது பெஸ்ட்டு. நம்ம இந்த சோப்பு, ஷாம்பு இதிலேருந்து வரக்கூடிய கெமிக்கல்னால பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண்புழு மட்டும் இல்லாமல் அந்த தவளை இனங்களும் ஃபுல்லாகவே அழிஞ்சிட்டு வருது. இன்றைக்கி கொசு வந்து உற்பத்தி ஆகுதுன்னா அந்த கொசுக்களை வந்து சாப்பிட்டு நமக்கு எந்த வியாதியும் இல்லாமல் அந்த விஷ காய்ச்சல்லேருந்து விஷ கிருமிகள்னால வரக்கூடிய எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்மளை பாதுகாத்தது வந்து தவளை. இப்போ அந்த தவளை இனங்கள் கூட அழிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து இன்றைக்கி ரசாயனங்கள் தான் நம்மளை வந்து வாழ்வியலை மாற்றிட்டு இருக்குதுங்க. இயற்கையாக நம்ம வாழணும், பழைய வாழ்வியல் சூழ்நிலை கொண்டு வரணும்னா ரசாயனத்தை இல்லாமல் இயற்கை முறைக்கு மாறுறது பெஸ்ட்டு.
இப்போது நிறைய இடங்கள்ல, ஏன் நானே கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சள் இல்லாமல் குளித்ததே இல்லை. ஆனால் இப்போ நான் மஞ்சளே போடுறதில்ல. என்னென்னா அந்த மஞ்சள் எனக்கு சேரலை. முகமெல்லாம் வந்து அது போட்ட அடுத்த நாளே அப்படி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கொப்பளம் வந்துடுது. அதனால் நான் உரசுற மஞ்சள் கூட கூட யூஸ் பண்ணுறதே இல்லை. மஞ்சள் ரொம்ப மஸ்ட் இல்லையா? நல்ல தரமான மஞ்சள் எப்படி இருக்கும், எப்படி எங்கே கிடைக்கும்?
அதாவது பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து இன்றைக்கி இயற்கை முறையில் விளைவிக்கக்கூடிய மஞ்சளை நம்ம அப்படியே தேய்ச்சி நம்ம குளிக்கிறோம், இல்லை உள்ளார சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா மஞ்சள் வந்து நமக்கு பெரிய கிருமி நாசினி. அதனால தான் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசப்படிக்கு மஞ்சள் தெளித்தாங்க, மஞ்சளை வந்து நம்ம வந்து கோலமாக போட்டாங்க, வாசப்படியில் வந்து அதில் வந்து பட்டை போட்டாங்க, லேடிஸ் மஞ்சள் தேய்ச்சி குளித்தாங்க.
கோலம் போட்டுட்டு வைப்போம்.
ஏன்னா இன்றைக்கி சமையல் அறையிலேருந்து பூஜை அறையிலேருந்து எல்லாத்துலேயும் அதிக பங்கு எடுத்துக்கிறது லேடிஸ் தான். ரெண்டாவது கெமிக்கல்னால் உங்களுக்கு வந்து அந்த கிருமிகளால் அதிகம் பாதிப்பு வந்து அடையிறதும் பெண்கள் தான். அப்படிங்கிறதுனால தான் மஞ்சள் தேய்ச்சி குளித்தாங்க. நீங்கள் ஒரிஜினல் மஞ்சள் இயற்கையாக விளைஞ்ச மஞ்சள் வந்து லேடிஸ் தேய்ச்சி குளிக்கும்போது உங்களுக்கு அது வந்து கேன்சர் வரைக்கும் வராமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து அந்த மஞ்சளுக்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உள்ளார சாப்பிட்றதுலேயும் நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த மஞ்சள் வந்து கேன்சர்லேருந்து விஷ காய்ச்சல்லேருந்து எதுவுமே வராமல் வந்து பாதுகாத்துச்சு. மஞ்சள் வந்து ஆயில் தன்மை அதிகம். அந்த ஆயில் தன்மையை அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சமையல் பண்ணோம்னா அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக ஓரத்தில் அந்த மஞ்சளாக படிஞ்சிருக்கும். குழம்பு குண்டா அப்படின்றதுனா மஞ்சள் ப படிஞ்சு தான் இருக்கும். அந்தளவுக்கு மஞ்சள் வந்து ஆயில் தன்மை இருந்தது. இன்றைக்கி அந்த மஞ்சள் ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு ஐயாயிரரூவாயிலேருந்து ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா வரைக்கும் விற்கிது. ஆக எக்ஸ்ட்ராட் எடுத்து அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய ஆயிலெல்லாம் எடுத்துகிட்டு சக்கை தான் இன்றைக்கி வந்து நமக்கு நம்ம கைக்கு வருது, பயன்படுத்திகிட்ருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை முறையில் விளைஞ்ச மஞ்சளை எடுத்து நம்மளே வந்து அதை வேக வச்சு அரைச்சி பயன்படுத்துறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. எந்த ஒரு விஷ காய்ச்சலோ விஷ கிருமிகளோ இல்லாமல் ஸ்கின் பிரச்சனை வராமல் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு மஞ்சள் வந்து நல்ல ஒரு வேலை செய்யும்.
இப்போது குங்குமம் நான் வச்சுருக்கேன். இது நல்ல தரமான குங்குமம் தான். ஆனால் தரமான குங்குமம் இப்போ இருக்கிறது இல்லை, ரொம்ப ரேர். நாமளே தயார் பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பாங்க.
அதை அப்படியே சொல்லிடுங்க எனக்கு.
அதாவது நீங்கள் நம்ம எடுத்துக்கூடிய குங்குமம் வந்து மஞ்சளில் தயார் பண்ணக்கூடிய குங்குமமாக இருந்தால் பெஸ்ட்டுங்க. அதாவது லேடிஸ் வந்து எதுக்காக குங்குமம் வச்சாங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திலக வர்மம் இருக்குது, இந்த இடத்துல வந்து நெத்தி பொட்டு வர்மம் இருக்குது. இந்த வர்மங்கள் வந்து உங்களுக்கு தைராய்டுலேருந்து லேடிஸ்க்கு யூட்ரஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கிளாண்டையும் ஓப்பன் பண்ணக்கூடிய தன்மை வந்து நம்ம, ஏன்னா இப்போ ஒரு உயிர் வந்து ஆரம்பிக்கிறதும் சரி, உங்களுக்கு வந்து ஜீவனம் ஆகிறதும் சரி இந்த நெத்தி பொட்டில் தான் இருக்குங்க. ஆக அதுக்காக தான் வந்து இந்த இடத்துல வந்து பொட்டு வச்சாங்க. இப்போ கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு தான் இந்த இடத்துல பொட்டு வச்சாங்க. ஏன்னா யூட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த சினை முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த திலகவர்மத்தை தொடும்போது கிடைக்கும். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பொட்டை வச்சாங்க. அந்த பொட்டை வைக்கிறதுக்காக தான் இந்த இடத்த அழுத்துவோம் டெய்லி ஒரு தடவை அப்படிங்கிறதுக்காக தான் வச்சதுங்க. ரெண்டாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீரெல்லாம் உறிஞ்சி எடுத்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு அந்த குங்குமம் வந்து நல்லா நமக்கு வேலை செய்யும். ஆக அந்த குங்குமத்தை வந்து நல்ல ஒரிஜினல் குங்குமமாக இருந்தால், இயற்கையான ஒரு குங்குமமாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு.